ஏ முதல்ல அவன் கையெடு, அவன் ஏதோ முறுக்கிட்டு வரான், எங்க அடி பாப்போம் அடி பாப்போம் அப்படிங்கிற மாதிரி தோரணையில
இல்ல இல்ல, அவர் ஏதோ முறுக்கின்னு வந்தார்.
நம்ம துஷாரை பார்த்து யாரு விஜய் சேதுபதி பாத்துக்கிட்டே இருக்காரு. அப்ப கமருதீன் வந்து என்ன பண்ணிடுவ, அடி பாப்போம் அடி பாப்போம் அப்படின்ட்டு வந்து துஷாரை வந்து ஒம்புகளுக்குறாப்ல.
என்ன கேக்குற?
ஆனா வந்து துஷாரை பத்தி கண்டிப்பா வந்து 9ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் அப்படின்ட்டு வந்து கமருதீன் வந்து ஏற்கனவே ஒம்பளுத்துக்கு இருந்தாரு. இப்ப வந்து லைவ்ல அங்க விஜய் சேதுபதி நிக்கலையே வந்து இப்படி ஒண்ணு கேட்டுட்டு இருக்காரு. அது யார்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு? கனிட்ட சொல்லிட்டு இருக்காப்ல. இதெல்லாம் என்ன பிராட்டப், பிராட்டப்னா என்ன, இதெல்லாம் என்ன வளர்ப்பு, வீட்டுல என்ன வளர்த்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து துஷாரை பார்த்து கேக்குறாங்க. கமருதீன் நீங்க பேசுறதை விட துஷார் ஒண்ணும் அந்த அளவுக்கு பேசுன மாதிரி எனக்கு தெரியல. நீங்க தான் வந்து இதெல்லாம் ஒரு பொழப்பா, என்ன வளர்த்திருக்கான், நான் யாரு அப்படின்ட்டு நீங்க தான் வந்து இந்த வீட்டுக்குள்ள தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீ ஆனா வெளியில சப்போர்ட் சார் கமருதீன் பாவம், இந்த ஒரு சின்ன கோபத்தினாலதான் வந்து அவர் பேரு கெட்டு போயிருது, மத்தபடி அவர் நல்ல பையன் அப்படின்ட்டு வந்து உங்களுக்கு நிறைய பேர் சப்போர்ட் வேற வராங்க. நம்ம சேனல்லே வந்து அதை கீழே வந்து நம்மளே வந்து கமருதீனை ஏன் வந்து இப்படி வன்மத்தை கொட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. நாங்கெல்லாம் வன்மத்தை கொட்டலங்க, கமருதீன் அப்படி நடந்துக்கிறாரு, அவர் நல்ல விதமா நடந்துக்கிட்டா நம்ம நல்ல விதமா பேச போறோம், சரியா? ஆக்சுவலி என்ன நடந்திருக்குன்னா, இந்த சண்டே எபிசோட்ல விஜய் சேதுபதி வந்து அந்த டிவியை பார்த்துட்டு பிக் பாஸ் அப்படி உள்ள போங்க அப்படின்னு சொல்றாருல, அது போறதுக்கு முன்னாடி வந்து கனி கிட்ட கமருதீன் வந்து ஏதோ பேசுறாப்ல. என்னங்க இது, இதுல என்ன பிராட்டப் அப்படின்ட்டு வந்து துஷாரா சொன்ன உடனே துஷாருக்கு செம கோவம் வந்துருச்சு. என்னது என்ன பிராட்டப்பா, என்ன இது எப்படி பேசுறீங்க அப்படின்ட்டு முறுக்கிட்டு வராப்ல. இந்த பக்கம் சபரி, கானா வினோத், ரம்யா இவங்க எல்லாரும் வந்து துஷார் கையை பிடிச்சுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு வந்து என்ன அவன் கையை பிடிக்கீங்க, முதல்ல அவன் கையை விடுங்க, என்ன பண்றான்னு பாப்போம் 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 அப்படிங்கிற மாதிரி அவனை ட்ரிகர் பண்ற மாதிரி, ட்ரிகர் பண்ணி சண்டை போட்டாலும் பரவாயில்ல, ட்ரிகர் பண்ணி அடிக்க வைக்கிற மாதிரி வந்து துஷாரை வந்து ஒம்புக்கு இழுக்கிறாங்க. துஷார் கூட ஏதோ சின்ன பையன் வச்சுக்கலாம். இந்த கமருதீன்லாம் எவ்வளவு சீரியல் பண்ணிருக்காப்ல, எத்தனை விஷயங்கள் வந்து வெளில பார்த்துட்டு இருந்திருப்பாப்ல. அப்படி பார்த்து இப்படி ஒரு சண்டே எபிசோட்ல வந்து ஒருத்தர் ஹோஸ்ட் பண்ணையில இப்படி அநாகரிகமா நடந்துக்கிறது வந்து எவ்வளவு கேவலத்தின் உச்சம், அவங்களோட மரியாதை என்ன அப்படிங்கிறது வந்து தெரியுது. அதை பார்த்துட்டு துஷார் வந்து என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ இன்னும் கொஞ்சம் ஏறுறது. அந்த பக்கம் விஜய் சேதுபதி பார்த்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு வந்து சபரி சொல்றாப்ல, அங்க பாரு வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னு ரெண்டு பேருமே கேட்கல, ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட வந்து அடிச்சுக்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜய் சேதுபதி வந்து உட்காருங்க, நீங்க எல்லாருமே என்ன சொல்றீங்க, வெளியில வந்து பாத்துக்குவீங்க வெளியில வந்து பாத்துக்குவீங்க அப்படின்னு சொல்றீங்களே, அப்பனா வெளியில வந்துட்டு மக்கள் பாத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு வந்து பின்னாடி வந்து ஏதோ ஒண்ணு எடுக்கிறாரு. அது கண்டிப்பா வந்து ரெட் கார்டுலாம் கிடையாது. ரெட் கார்டு கொடுக்குற பழக்கம்லாம் வந்து விஜய் சேதுபதிக்கு இருக்காது. அப்படி கொடுக்கணும்னா எப்பவுமே கொடுத்துருக்கணும். அப்படியெல்லாம் இல்ல, அந்த எலிமினேஷன் அந்த கார்டு இருக்குல்ல, அதை எடுத்து ஆதிரைக்கு வந்து வெளியே அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ற மாதிரி தாங்க இருக்கு. இது ஜியோ ஹாட்ஸ்டாரோட ஒரு ப்ரொமோவா வெளி வந்திருக்குங்க, அன்சீன் ப்ரொமோவா வந்திருக்குங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலே கமருதீன் வந்து கோவம் வருதா, இல்ல இந்த கண்டென்ட்டுக்காக இன்னும் நம்ம பாப்புலர் ஆகும் அப்படின்ட்டு வந்து விஜய் சேதுபதி எவ்வளவு சொன்னாலும் கேட்காம விஜய் சேதுபதிக்கு முன்னாடியே வந்து அடிக்கிற மாதிரி ரவுடிசம் பண்ற மாதிரி நடந்துக்கிறாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.